عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. கவனமா.
வரலாறு சில நேரங்களில் ஒரு போதும் ஆறாத காயத்தைப் போல இரத்தம் சொட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு வற்றாத குறிப்பு குருதிப்பெருக்குத்தான் நமது பலஸ்தீனம். அது ஒரு நிலத்தின் பெயர் அல்ல, அது கடந்த நூற்றாண்டின் மாபெரும் வரலாற்று துரோகத்தின் பெயர். பேரரசுகளின் அதிகார பசிக்கு இரையாக்கப்பட்டு, வாக்குறுதிகளால் வஞ்சிக்கப்பட்டு, சொந்த மண்ணிலேயே அகதிகளாக்கப்பட்ட மகத்தான மக்கள் கூட்டத்தின் மறுக்க முடியாத வாழ்விருப்பின் பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்வரை பலஸ்தீனம் என்பது பல மதங்களின் பல பண்பாடுகளின் சங்கமமாக திகழ்ந்த பூமி. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒரே ஒருவரோடு ஒருவர் உறவாடி ஒரே தாய் மக்கள் என வாழ்ந்த செழிப்பான தேசம் அது. யாஃபா ஓரஞ்சுகளின் நறுமணத்தில் காற்றில் கமழ்ந்து கிடந்த நிலம் அது. ஒலிவு மரங்கள் அமைதியின் சாட்சிகளாய் தலைமுறை தலைமுறைகளாக அங்கே வேரூன்றி நிற்கின்றன. பிரிட்டிஷ் பேரரசின் என்ற ஒரு ஒற்றை சொல்லில் அந்த மக்களின் தலைவிதி தலைகீழாக புரட்டி போடப்பட்டது. தங்களுக்கு சொந்தமில்லாத ஒரு நிலத்தை தங்களோடு எந்த சம்பந்தமும் இல்லாத மற்றொரு தரப்பருக்கு வாக்குறுதியாக கொடுக்கும் வஞ்சகத்தின் உச்சமங்கை எண்ணெய் கிணறுகளின் மீது வரை பங்கு போடப்பட்ட போது பலஸ்தீன மக்களின் கண்ணீரை கொண்டு அவர்களின் விதிகள் எழுதப்பட்டது. பின்னர் வந்தது நக்பா. நக்பா என்றால் அரபு மொழியில் பேரழிவு என்று பொருள். அது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு ஒட்டுமொத்த இனத்தின் ஆன்மாவில் கீறப்பட்ட ஒரு போதும் ஆறாத வலி நிறைந்த வடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர்கள் வாழ்ந்த கிராமங்கள் வரைபடத்தில் இருந்து முற்றாக குளித்தளிக்கப்பட்டன. அவர்களின் வீடுகள், நிலங்கள், உடைமைகள் சூறையாடப்பட்டன. பிறந்த மண்ணிலேயே அவர்கள் நாடோடிகளாக, அகதிகளாக விரட்டப்பட்டனர். விரைவில் திரும்பி விடுவோம், விரைவில் திரும்பி விடுவோம் என்ற நம்பிக்கையில் தங்கள் வீடுகளின் சாவிகளை பத்திரமாக எடுத்துக்கொண்டு வெளியேறிய அந்த மக்கள் இன்று வரை அகதி முகாம்களில் வாழ்ந்து வருகின்றார்கள். சொந்த நாட்டுக்குள்ளே, சொந்த வீடு இருக்கின்ற அதே மண்ணிலே, முகாம்களிலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களின் வரலாற்று தாயத்தில் தாங்கள் ஒரு பொருட்டே இல்லை என்று புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் நிலம் மெல்ல மெல்ல பறிக்கப்பட்டு அவர்களின் இருப்பே கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நிலத்தின் மீதான ஆக்கிரமிப்பு மட்டுமல்ல, இது ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தின் மீதான ஒரு கலாச்சாரத்தின், ஒரு நீண்டகால நாகரிகத்தின் ஆன்மாவை சிதைக்கும் முயற்சி. அவர்களின் தார்மீக உரிமை என்பது வெறும் நிலம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அது தங்களின் அடையாளத்தோடும் சுயமரியாதையோடும் அவர்களின் எதிர்காலத்தை தாங்களே தீர்மானிக்கும் உரிமையோடும் பின்னி பிணைந்த ஒன்று. இன்று காசாவின் தெருக்களில் மரண ஓலம் கேட்கிறது. இடிபாடுகளுக்குள்ளே இருந்து எழும் குழந்தைகளின் அழுகுரல் ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் மனச்சாட்சியையும் உலுக்கி நிற்கிறது. மருத்துவமனைகள் போர்க்களங்களாகவும் அகதி முகாம்கள் மரணத்தின் கூடாரங்களாகவும் மாறியிருக்கும் இந்த அவலத்தை எந்த வார்த்தைகளால் நாம் விவரிக்க முடியும்?
இது ஒரு போர் அல்ல, நிச்சயமாக சத்தியமாக இது ஒரு போரே அல்ல. இது ஒரு தலை பட்சமான ஒரு இன அழித்து ஒழிப்பு என்பதை பச்சிளம் குழந்தைகள், பெண்கள், மனிதாபிமான பணியாளர்கள் என பலவீனர்கள் குறிவைக்கப்படுவது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த கொடூர தாக்குதல்கள் சக மனிதர்கள் மீது நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் அடித்தளத்தை அசைத்து பார்க்கிறது. உலக நாடுகள் இந்த அநீதியை கண்டும் காணாமல் இருப்பது வரலாற்றின் பக்கங்களில் கரைபடியாத கரை கரையாகவே படியும். ஆனால் உலக மக்களின் மனச்சாட்சி இன்று முற்றாக இன்னும் மரணித்து விடவில்லை. அதன் வெளிப்பாடாகவே குளோபல் சமுத் புளோட்டிலா போன்ற முயற்சிகள் இன்று உலகத்திலே பாரிய அளவிலே முன்னெடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் சமுத் என்பது அரபு மொழியிலே அதற்கு தளராத மன உறுதி என்கின்ற அந்த கருத்து இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஐம்பத்தி ஐந்து நாடுகளிலிருந்து சுமார் ஆயிரக்கணக்கான அந்த வள்ளங்களிலும் பெரும் கப்பல்களிலும் ஒன்று முற்றுகைக்குட்பட்டிருக்கின்ற அந்த காசாவை விடுவிக்கின்ற ஒரு தார்மீக போராட்டத்திலே இன்று அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் இன்று நாம் இந்த இடத்திலே நமது பிரகடனத்தை நாம் செய்வதற்கு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மனிதாபிமானம் என்பது தெரிவு செய்து வழங்கப்படும் ஒன்றல்ல, அது ஒவ்வொரு மனிதருக்கும் உரிய அடிப்படை உரிமை. அந்த வகையில் பலஸ்தீன மக்களுக்கு நீதி வழங்குவது உலக சமூகத்தின் தார்மீக கடமையாகும். இந்த சூழலில் இலங்கையின் குடிமக்களாகிய நாம், குறிப்பாக முஸ்லிம்கள், நமது அரசாங்கத்தின் அரசாங்கம் நீதியின் பக்கம் உறுதியாக நிற்க வேண்டும் என்று கோர வேண்டும். மேலும் எமது கோரிக்கைகளை பின்வரும் பிரகடனங்களாக நாம் முன்வைக்க வேண்டும். நான் ஒவ்வொரு பிரகடனமாக வாசித்ததும் தக்பீர் சொல்லி நாம் அதனை அங்கீகரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். காசாவில் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தம் அது நிறுத்தப்பட்டு ஒரு மனிதாபிமான போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற என்று இந்த மக்கள் ஒன்று கூடல் கோரிக்கை முன்வைக்கின்றது. அல்லாஹ் அக்பர். பிணைக்கைதிகள் இரு தரப்பிலிருந்தும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் மன்று பிரகடனம் செய்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
காசாவில் சிக்கித்த மனிதாபிமான உதவிகள் தங்கு தடையின்றி செய்ய சென்றடைவதை சகல தரப்பும் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த மக்கள் மக்கள் பேரணி கோரிக்கை வைக்கிறது.
அல்லாஹு
இந்த போர் நிறுத்தமானது அப்பாவி பலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பதையும் மருத்துவமனைகள் மற்றும் மனிதாபிமான பணியாளர்கள் மீதான தாக்குதல்களை முற்றாக தவிர்ப்பதை நோக்கமாக அமைய வேண்டும் என்று இந்த மக்கள் பேரணி கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
ஆய- சாத்தியமான தீர்வென்று உலக அரங்கு உலக அரசுகள் ஏற்றுக்கொண்ட இரு அரசு தீர்வை டூ ஸ்டேட் உடனடியாக நிறைவேற்ற உலக நாடுகள் முன்வர வேண்டும் என்று இந்த மக்கள் மன்று கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்லைகளின் அடிப்படையில் ஒரு சுதந்திர பலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் பேரணி கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அப்பாவி பலஸ்தீனர்களின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் வன்முறைகளை தடுக்க உரிய அழுத்தங்களை சர்வதேச சமூகம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த பேரணி கோரிக்கை முன்வைத்து வைக்கிறது.
அல்லாஹு அக்பர்.
ப- ம- பாலஸ்தீன மக்களின் நீதியான போராட்டத்திற்கு ஆதரவான குரல் கொடுக்க அனைத்து நாடுகளும் அனைத்து மக்களும் முன்வர வேண்டும் என்று இந்த மக்கள் பேரவை கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
இஸ்ரேலுடனான அனைத்து இராஜதந்திர உறவுகளும் இடைநிறுத்தப்பட்டு அந்த நாட்டுக்கு கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்க சர்வதேச சமூகம் முன்வர வேண்டும் என்று இந்த பேரணி பிரகடனம் செய்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு உலக நாடுகளும் பெரும் நி- வர்த்தக நிறுவனங்களும் தமது மனித நேய தார்மீக கடமையை நிலைநிறுத்த முன்வர வேண்டும் என்று இம்மக்கள் பேரணி கோரிக்கை முன்வைக்கிறது.
அல்லாஹு அக்பர்.
இஸ்ரேலுடனான கலாச்சார திட்டங்கள், ஊடக கூட்டாண்மைகளில் அரபுலகம் பங்கேற்க கூடாது, இலங்கையும் அதனை பரிசீலிக்க வேண்டும் என்று இப்பேரணி கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
இஸ்ரேல் பங்கேற்கும் எந்த ஒரு நிகழ்விலிருந்தும் அனைத்து அரபுலகமும் நிபந்தனையின்றி விலக வேண்டும் என்று இக்கோரணி இப்பேரணி கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
பலஸ்தீனத்தின் நியாயமான போராட்டத்தினை சர்வதேச சமூகத்திற்கு தெரியப்படுத்த பாரம்பரிய ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் கூட்டு பிரச்சாரங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று இப்பேரணி கோரிக்கை முன்வைக்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
இஸ்ரேல் மீது அதன் குற்றங்களுக்காக பதிவு செய்யப்பட்டுள்ள இனப்படுகொலைகள் மற்றும் போர்க்குற்ற வ- வழக்குகள் துரித- துரிதமாக விசாரணைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று இந்த பேரணி பிரகடனம் செய்கின்றது.
அல்லாஹு அக்பர்.
நன்றி.